ஜென்குரு ஹக்குயின் தூய்மையான வாழ்க்கை வாழ்கிறார் என்று அவருடைய பகுதியைச் சேர்ந்த மக்கள் புகழ்ந்து பேசி வந்தனர் இந்த நிலையில் ஹக்குயின் வீட்டின் அருகில் ஒரு தானிய வியாபாரி தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தான் அந்த தானிய வியாபாரிக்கு அழகான ஒரு மகளும் இருந்தாள் அவள் திடீரென தாய்மை அடைந்துவிட்டாள் அந்த தானிய வியாபாரியின் குடும்பம் அந்த பெண்ணிடம் உன் தாய்மைக்கு யார் காரணம் என்று வற்புறுத்தி கேட்டனர் பயந்து போன அந்தப் பெண் உண்மையைச் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள் ஒரு கட்டத்தில் வற்புறுத்தல் தாங்காமல் தன்னைத் தாய்மை அடையச் செய்தது ஹக்குயின்தான் என்று ஜென்குருவை கை காட்டிவிட்டாள் இதனால் கோபமடைந்த அந்த வியாபாரி ஹக்குயினை கடுமையாக வசைப்பாடினான் ஹக்குயின் இதற்கு எந்த பதிலையும் சொல்லவில்லை இதனால் ஹக்குயின் புகழ் மங்கத் தொடங்கியது வியாபாரியின் மகளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது அந்த குழந்தையை ஹக்குயினிடம் கொடுத்து வளர்க்கச் சொல்லிவிட்டனர் ஹக்குயின் எந்த மறுப்பும் சொல்லாமல் அந்த குழந்தையை வாங்கி வளர்க்கத் தொடங்கினார் அடுத்த ஒரு வருடத்தில் வியாபாரியின் மகள் பொய் சொன்னதால் மனம் வருந்தி தன் தந்தையிடம் தன் குழந்தையின் அப்பா மீன் வியாபாரம் செய்யும் ஒருவன் என்ற உண்மையை சொல்லிவிட்டாள் இதனால் அந்த வியாபாரியின் குடும்பத்தார் ஹக்குயினிடம் வந்து தங்கள் பிழையைக் கூறி மன்னிப்பு கேட்டனர் இப்போதும் ஹக்குயின் எந்த பதிலையும் சொல்லவில்லை ஹக்குயினிடம் கொடுத்த குழந்தையை திரும்ப கேட்டனர் அவரும் எந்த மறுப்பும் சொல்லாமல் அந்தக் குழந்தையை அவங்களிடம் கொடுத்துவிட்டார் மீண்டும் ஹக்குயின் புகழ் வளர்ந்தது ஆனால் ஹக்குயின் எப்போதும் போல இருந்தார்